உங்க கிணற்றிலே ஊறுகின்ற தண்ணீரையும் கிணற்றில் உள்ள தண்ணீரையும் கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களையும் நாம பற்றி கொண்டு வாழும் பொழுது உங்க பிள்ளைகள், உங்க சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம சிந்திக்கின்ற நீதிமொழி வசனம் நமக்கு ஒரு வாக்குத்தத்தமாக வருகின்றது. உங்கள் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக, let your fountain be blessed என்று சொல்லி எங்க இருக்குன்னு பாக்குறீங்களா? நீதிமொழிகள் ஐந்தாவது அதிகாரத்திலே பதினைந்திலிருந்து சில வசனங்களை வாசிக்கலாம். உன் கிணற்றில் உள்ள தண்ணீரையும் உன் துறவில் ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு, உன் ஊற்றுக்கள் வெளியிலும் உன் வாய்க்கால்கள் வீதிகளிலும் பாய்வதாக, அவைகள் அந்நியருக்கு உரியவைகளாயிராமல் உனக்கே உரியவைகளாய் இருப்பதாக, உன் ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்படுவதாக. அது கடைத்தொகையாக therefore your fountain will be blessed என்று சொல்லி சொல்லப்படுகின்ற வசனத்தை நாம் பார்க்கின்றோம். அதற்கு முன்பதாக ஒரு சிறு அறிவுரையை அங்கே சாலமோன் ஞானி சொல்லுகின்றதை பார்க்கின்றோம். இந்த நீதிமொழிகள்ல நாம பார்க்கும் பொழுது முதல்ல பெற்றோருக்கும் பிள்ளைகளுக்குமான உறவை குறித்து அங்கே நமக்கு போதிக்கின்றதை பார்க்க முடியும். அதுதான் ஞானம் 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 என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதற்கு பிறகு கணவன் மனைவிக்குமான உறவை குறித்து இங்கே போதிக்கின்றதை பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இன்றைய காலகட்டத்திலே இதை குறித்து பேசுவதற்கு அச்சப்படுகின்ற கூச்சப்படுகின்ற சூழ்நிலையிலே இது எவ்வளவு அவசியமாக இருக்கின்றது. பெரும்பாலான குடும்பங்கள் பிரிவதற்கான காரணமும் இதுவாகத்தான் இருக்கின்றது. ஏன் என்று பார்க்கும்போது, உன் கிணற்றில் உள்ள தண்ணீரையும் உன் துறவில் ஊறுகிற ஜலத்தையும் பானம் பண்ணு. கடவுள் உங்களுக்கு சில ஆசீர்வாதங்களை கொடுத்திருக்கிறார். உங்கள் மனைவி கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம், உங்கள் கணவன் கடவுள் கொடுத்த ஆசீர்வாதம். நாம திருமணத்துல இணையும் பொழுது கடவுளுடைய பிரசனத்திலே கொடுத்த வாக்குதத்தங்கள், அந்த உடன்படிக்கையை மறந்து இன்றைக்கு அசுத்தமான சில ரிலேஷன்ஷிப்குள்ள போகிறபடினாலே குடும்பங்கள் பிரிந்து கொண்டிருக்கின்றது. அதனால பாதிக்கப்படுறது யாருன்னு பார்க்கும்பொழுது பிள்ளைகளாக இருக்கின்றது. ஆனா உங்க கிணற்றிலே ஊறுகின்ற தண்ணீரையும் கிணற்றில் உள்ள தண்ணீரையும் கடவுள் உங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதங்களையும் நாம பற்றி கொண்டு வாழும் பொழுது உங்க பிள்ளைகள், உங்க சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனா அப்படி இராமல் போவோமே ஆனால் என்ன நடக்கும்னு பார்க்கும்போது, அந்நியர் பத்தாவது வசனத்துல அந்நியர் உன் செல்வத்தினாலே திருப்தி அடைவார்கள், உன் பிரயாசத்தின் பலன் புறத்தியாருடைய வீட்டிலே போய் சேருமா. மத்தவங்க எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க, நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு மத்த வீட்டுகளுக்கு கொடுத்துட்டு இருப்பீங்க. ஆனா உங்க பிள்ளைகள் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும். முடிவிலே உன் மாம்சமும் உன் சரீரமும் உருவழியும் பொழுது நீ துக்கித்து அழுவ. ஆகவே சொல்லுகிறார், நீ திருப்தியோடு, கடவுளும் சபையும் எப்படி ஒரு உறவிலே இருக்கின்றதோ அப்படிதான் நம்ம கணவனும் மனைவியுமாக இருக்கிறோம்னு வேதத்துல அது ஒரு ரகசியம் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே கணவனும் மனைவியும் ஒன்றோடு ஒன்று, ஒருவரோடு ஒருவர் இணைந்து ஜெபித்து அந்த ஆசீர்வாதத்தோடு வாழும் பொழுது, மகிழ்ச்சியோடு வாழும் பொழுது, திருப்தியோடு வாழும் பொழுது கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் ஊற்றுக்கண்ணையும் ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதத்தை நாம் இழந்து விடாதபடி கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் காத்து வழி நடத்துவாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த அருமையான நேரத்திலே என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கின்ற God Morning வியூவர்ஸை நீர் அறிந்திருக்கிறீர். அவர்கள் குடும்பங்களிலே ஏற்பட்டு இருக்கக்கூடிய விரிசல்களை இயேசுவின் நாமத்தினாலே ஆண்டவரே அன்பினாலே கட்டி அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்படியாக, அவங்க ஊற்றுக்கண் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டி ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.